விஜய் டிவியின் பிரபல தொகுப்பாளினியாக நீண்ட காலமாக பணியாற்றி வருபவர் Priyanka Deshpande. Super Singer, Star Music, Cook with Comali season 5இல் title வின்னராகவும் தேர்வானார். இந்த வெற்றிக்குப் பிறகு சில நிகழ்ச்சிகளில் மட்டும் பங்கேற்று வந்த பிரியங்கா எதிர்பாராத விதமாக தனது காதலரான வாசியுடன் திருமணம் செய்து அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். இப்போது தன்னுடைய கணவருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட்டு வரும் பிரியங்கா, உங்க வாய் உங்க உருட்டு எனும் கேப்ஷனுடன் வாயை மூடியபடி இருக்கும் புகைப்படம் ஒன்றை பகிர்ந்துள்ளார். இதற்கு பின்னணியாக கர்ப்பம் காரணமாகவே திருமணம் நடைபெற்றது என்ற வதந்திகளை தவிர்ப்பதற்கான பதிலடியாக இதை பகிர்ந்திருக்கலாம் என ரசிகர்கள் கருதுகின்றனர். அதே நேரத்தில் தற்போது கால் வீக்கம் ஏற்பட்ட நிலையில் மருத்துவ கட்டுப்போட்டுடன் ஒரு செல்ஃபி புகைப்படத்தையும் "Fracture said pause, I said pose" எனும் கேப்ஷனுடன் பகிர்ந்துள்ளார். இதை பார்த்த ரசிகர்கள் சீக்கிரம் குணமடைய வேண்டும் என உற்சாககரமான மற்றும் ஆதரவு கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள்.